இன்று நாம் பார்க்கப் போகும் விசித்திரமான உயிரி பிங்க் பேரி ஆர்மடில்லோ. உலகில் மிகவும் சிறிய ஆர்மடில்லோ இனமாக இது அறியப்படுகின்றது. இந்த உயிரியின் மேல் பகுதியை மூடும் பிங்க் நிற கவசம்தான் இதன் மிகப்பெரிய சிறப்பு. இது சாதாரண கவசம் அல்ல, மெல்லிய, நெகிழ்வான மற்றும் உடலின் வெப்பத்தை கட்டுப்படுத்த உதவும் தன்மை கொண்டது. பிங்க் பேரி ஆர்மடில்லோ பெரும்பாலும் மணல்மேடு பகுதிகளில் வாழ்கிறது. இது ஒரு சிறந்த தோண்டுபவர். மென்மையான மணலை நீந்துவது போல மிக வேகமாக குத்திக் கொண்டு செல்லும் திறன் கொண்டது. உலகில் மிகவும் குறைவாக காணப்படும் உயிரி என்பதால் இதை பற்றிய தகவல்கள் கூட மிக வரையறுக்கப்பட்டவை. அதுவும் இது இரவில் மட்டுமே வெளியே வருவதால் மனிதர்கள் இதை காணவே அரிது. இதன் உடல் நீளம் வெறும் பத்து சென்டிமீட்டர் மட்டுமே. ஒரு மனிதரின் கையடக்கத்தில் அடங்கிவிடும் அளவுக்கு சிறியது. இப்படி அற்புதமான, மிகவும் அரிதாக காணப்படும் பிங்க் பேரி ஆர்மடில்லோ பற்றி இன்று நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு விசித்திரமான உயிரியை பார்க்கலாம்.